Hi ma'am. Hi hi, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று ஒரு நாள் அது ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன் மேம். அது நான் மண்டே சொல்கிறேன், சரிங்களா? ஹாய், ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கலெக்ஷன்ஸ் அம்ரல்லா தான். Hi ma'am. Hi ma'am. Umbrella collection அது 299க்கே பார்த்துடலாம், சரிங்களா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம லைவ் போடுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்காக தான் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ண சொல்கிறேன். லைக் பண்ணிட்டு பாருங்க மேம், லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு ப்ரைஸ் பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்க, சரிங்களா? சீக்கிரமா ஃபாஸ்ட்டாக வாங்க. 2 பேர் வந்திருக்கீங்க. சீக்கிரமா ஃபாஸ்ட்டாக வந்துருங்க. சீக்கிரமா வாங்க மேம். ஹாய் மேம், வந்திருக்கிறவங்க ஹாய் சொல்லுங்க.
Hi ma'am.
ஏய் பாத்துடா
299ல இருக்கிற அம்ரல்லா கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம்.
யா
உங்களுக்கு பிடிச்சிருக்குதா ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நீ சொன்னியா?
சீக்கிரமாக 299 ஆஃபர் வேணுன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க.
நீ சொல்லிட்டல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகேங்களா?
வெளியில இல்ல அப்படின்னு.
Arulmozhi ma'am, hi ma'am.
அது அது நான் ரெண்டு வாங்கினேன். சரி சரி, இங்கே இங்கே பேச பண்ண வந்தேன். ஏய் இங்கே இருந்து.
Saree சூப்பரா. Thank you ma'am, thank you ma'am. Ma'am இந்த சாரீ நான் 299 ஒரு சாரீ போட்டேன் பார்த்தீங்களா? ஒரு ராமா கிரீன்ல போட்டிருந்தேன். அதே மாடல்ல வந்து அது வந்து ராமா கிரீனு இந்த சாரீ தான். இந்த சாரியோட மாடல் தான். கலர் நான் இந்த கலர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது எடுத்துட்டேன் ma'am. Thank you so much ma'am. Arulmozhi ma'am, thank you. Brasso saree ma'am இது. மேம் 299 இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்துலாங்களா? நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகேங்களா? Thank you ma'am, thank you Arulmozhi ma'am. Yes yes சொல்லியிருக்கீங்க, thank you. அதே சாரீ தான், மாடல் கலர் மட்டும் தான் வேற, சேம் மாடல் தான். ப்ளவுஸ்ல இந்த மாதிரி தான் வரும் அதுக்கும். மேம் ஃபர்ஸ்ட் டாப் பார்த்தீங்கன்னாக்கா மறைக்குது மேம். ஃபர்ஸ்ட் டாப்பு சரிங்களா? ரயான் கிளாத்ல ஃபர்ஸ்ட் டாப்பு நல்லா ஃபுல் லென்த் வரும் இந்த டாப்பு. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டா தெரியுதுங்களா? இந்த பார்டர் கிட்ட லைட்டா ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, ஓப்பன் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்க. 299 மட்டும்தான் இந்த ஒரு டாப்பு. 299 தான். இது ஃபுல்லாவே எம்ப்ராய்டிங் வந்திருக்கும். இது ஃபுல்லாவே எம்ப்ராய்டிங்கு அந்த ஸ்லீவுக்கு வந்திருக்கு பாருங்க. இதுல கலர்ஸ் இருக்கு, நான் கலர்ஸ் காட்டுறேன். சரிங்களா மேம்? கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ் காட்டுறேன். நம்பர் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். வேணுன்றவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மேம் மண்டேல இருந்து நான் கொரியர் ஆஃபீஸ் கிட்ட பேசியிருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துக்கலாமா நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஷிப்பிங்காக தான் கம்மி பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்கோம். சரி, நீங்கள் மண்டே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பார்த்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் மேம். கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க மேம்.
பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். வாட்ஸ்அப் நம்பர் மேலே புக்கிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டோட வந்துருங்க.